நாளைக்கு யாருக்கு ஓட்டு போடலாம்? ஒன்னும் புரியலையே.
ஏங்க வீட்ல பருப்பெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நான் எப்படி சாம்பார் வைக்கிறது?
பருப்பெல்லாம் இருந்தா மட்டும் ஒழுங்கடி சாம்பார் வச்சு கிழிச்சிருவ.
இங்க பாருங்க, நானே போனா போதுன்னு செஞ்சு கொடுக்குறேன், நல்லா அக்கறையே தின்னுட்டு என்னைய குறை சொல்லுங்க.
ஏ எதுக்கு போய் சாம்பார் வச்சுட்டு இருக்கிற? கேஸுக்கு பிடிச்ச கேடு. பக்கத்து வீட்டுல சாம்பார் மணம் தான் வந்துச்சு, போய் கொஞ்சம் சாம்பார் வாங்கிட்டு வா.
ஏங்க அவங்க புதுசா இப்பதான் காலனி குடுத்துன்னு வந்திருக்காங்க, அவங்க வீட்ல போய் சாம்பார் வாங்க நல்லாவா இருக்கும்?
muppatha வைக்கிற சாம்பாரை அவன் புருஷனே திங்க மாட்டான், அந்த அளவுக்கு கேவலமா இருக்கும். குஷ்பு வைக்கிற சாம்பாரை நாய் குத்துணும்னு வையேன், நாய் செத்தே போயிரும். இவங்க கிட்ட ஓசில வாங்கி தின்னு தின்னு நாக்கெல்லாம் செத்து போச்சு. அவங்க நார்த்து சைட்ல இருந்து வந்திருக்கிறாங்க, பருப்பெல்லாம் சூப்பரா செய்வாங்க. போ போ, கொஞ்சம் அதிகமா வாங்கிட்டு வா.
சரி போறேன். கழுதைக்கு வாக்கப்பட்டா உதச்சுதானே ஆகணும்.
ஆ காலு கழுத மாதிரி இந்த உத உதைக்கிற?
சாரிங்க, தெரியாம பட்டுச்சு. நான் போய் சாம்பார் வாங்கிட்டு வரேன்.
வேணுண்டா உதச்சிட்டு என்ன மனுப்பு அனுப்பிட்டு போறா பாரு.
யஷ், என்ன ஒரே யோசனையில இருக்கீங்க?
டைம் ஆயிட்டே போகுது. இன்னும் 2 நாள்ல நம்ம அந்த புதையலை எடுத்தே ஆகணும். ஆனா இப்போ வரைக்கும் நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாம வச்சுட்டு இருக்கோம். என்ன பொழப்பு இது?
சரி, அடுத்த பிளான் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
அக்கா, என்ன ஏதோ சீரியஸா பேசிட்டு இருக்காங்க, ஒட்டு கேட்போம்.
யஷ், இப்போ சீக்கிரமா நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நம்ம இப்போ என்ன பண்றது?
இந்த காலனில அந்த பொம்பளைங்க எல்லாத்தையுமே ஒண்ணு திரட்டணும். நம்ம பிளானை எல்லாத்தையும் சொல்லணும். அதுக்கப்புறமா பிளான் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொம்பளைங்களை கொன்றணும்.
யஷ், என்ன சொல்றீங்க? நம்ம பிளான் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொம்பளைங்களை விட்டுறலாம்.
நோ நோ, அந்த பொம்பளைங்களை விட்டுட்டோம்னா நம்மள போலீஸ்ல காட்டி கொடுத்துருவாளுங்க. அதனால அவளுங்களையும் போடுறோம், அவளுங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம போடுறோம்.
யஷ், அப்படியே சத்தம் போடாம பாருங்க, ஒரு பொம்பளை ஒட்டு கேட்டுட்டு இருக்கா.
சல்ல குட்டி படுத்துட்டு என்ன பண்றீங்க?
ஆ அண்ணா, நானே சும்மா தாங்கண்ணா, கீழே கம்மல் விழுந்துச்சு, அதை என்ன தேடிட்டு இருக்கிறேங்கண்ணா.
மா, உன் காது கம்மல் எப்படிமா எங்க வீட்டுல விழுகும்?
அது கொஞ்சம் சாம்பார் வாங்கலான்னு வந்தேங்கண்ணா, தெரியாம விழுந்துருச்சுங்கண்ணா.
நல்லாவே சமாளிக்கிற. மாலினி, இவ்வளவு பிடிச்ச முத கட்டு.
அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா, என்ற புருஷன் சாம்பார் எதிர்பார்த்துட்டு பாருங்கண்ணா, விட்டுருங்கண்ணா.
உலகம் எங்கெங்கயோ போயிட்டு இருக்குது. உன்ற புருஷன் உனக்கு கடன் வாங்கிட்டு சொல்றான், மானம் கெட்டவன். முதல்ல இந்த காலனிலேயே கொல்ல வேண்டியவன் அவன் தான்.
அண்ணா என்ற புருஷனை கூட கொண்டுக்கோங்கண்ணா, என்ன விட்டுருங்கண்ணா, என்ன விட்டுருங்கண்ணா.
மாலினி, இவ்வளவு சீக்கிரமா இழுத்து போட்டு கட்டு.
யஷ், இப்போ இவளுக்கு எல்லாம் உண்மையே தெரிஞ்சு போச்சே, நம்ம என்ன பண்றது?
ஐயோ அண்ணா, எனக்கு என்ன உண்மை தெரியாதுங்கண்ணா. நீங்க பேசிட்டு இருந்தது எதுவுமே என் காதுல கேட்கல. என்ன இந்த காலையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொன்றுவீங்கன்னு சொன்னீங்க, அது மட்டும் தானே காதுல விழுந்துச்சு.
ஏய் இங்க பார், உன் கூட்டாளிங்க எல்லாருக்கும் இப்ப போனை போட்டு இங்க வர சொல்லு. அவங்க எல்லாரும் வந்தாங்கன்னா தான் அடுத்தது என்னன்னு சொல்ல முடியும்.
அண்ணே அப்படியே கொஞ்சம் அந்த அக்கா சாம்பார் வச்சாங்கன்னா வாங்கி கொடுங்கண்ணே, என் வீட்டுக்காரர் போய் கொடுத்துட்டு வந்துடுறேண்ணே. அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ செய்யறேன்.
ஏ சாம்பார் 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 மட்டும் சாம்பார்.
ஏனுங்கண்ணா, முருங்கை சாம்பார் கேள்விப்பட்டிருக்கிறேன், அது என்னங்கண்ணா மட சாம்பார்?
ஏய், உனக்கு அறிவு இல்ல? உன் உயிரே இங்க ஊசலாடிக்கிட்டு கிடக்கு, உனக்கு சாம்பார் வேணுமா சாம்பாரு?
அண்ணா, நீங்க கொல்றீங்களோ இல்லையோ, சாம்பார் எல்லாம் இன்னைக்கு வீட்டுக்கு போனா என்ற புருஷனை கொன்றுவானே.
இப்போ உன் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபோன் பண்ண முடியுமா முடியாதா?
இருங்க நான் பண்றேன். ஆனா நான் கூப்பிட்டா வருவாளுங்களோ மாட்டாளுங்களோ, இருங்க பண்ணி பாக்குறேன்.
ஏய், இங்க மாட்டிக்கிட்ட விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாது.
கொஞ்ச நேரம் நிம்மதியா பாட்டு கேட்க விட மாட்டாளுங்க. ஹலோ சொல்லுமா. muppatha எங்க இருக்கிற? அர்ஜென்ட்டா உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும். சாரி உமா, நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன். நான் தூங்கி எந்திரிச்சு சாயங்காலம் 5 மணிக்கு வந்து உன்னை பார்க்கறேன். என்னது 5 மணிக்கா? 5 மணிக்கு நீ என்ன பார்க்கணும்னா சுடுகாட்டுல தான் பார்க்கணும். <laughs> சுடுகாட்டுக்கா? சுடுகாட்டுக்கு எதுக்கு போற? காபி குடிக்க போற, நீயும் வா, சேர்ந்து குடிச்சிட்டு வரலாம். கேக்குறா ஒரு கேள்வி. ஏய், உன்னை அர்ஜென்ட்டா பார்க்கணும்டி, சீக்கிரம் வா. இங்க பாருமா, வீட்ல சோறு குழம்பு பொரியல் அப்பளம் முத கொண்டு பொரிச்சு வச்சிருக்கிற. நீ வந்தீன்னா எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புற, நீயும் உன்னோட வீட்டுக்காரும் போய் சாப்பிடுங்க. என்னையும் ஃப்ரீயா விட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமாக்கும். நம்ம குழம்புன்னு கேட்டுட்டு போனாலே இவ குழம்பே வைக்கலம்பா. இன்னைக்கு என்னமோ அதிசயமா எல்லாமே தாரேங்கிறா. ஆனா நான் இவங்கிட்ட மாட்டிட்டு இருக்கேன்.
ஏய், என்ன வரானா இல்லையோ?
அண்ணா, கலந்து முடி எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க, இன்னைக்குன்னு வந்து வர மாட்டேங்கிறா. என்ன பண்றது?
அவ மட்டும் வரல உன் புருஷனை கொன்றுவேன்.
ஐயோ அண்ணா, ஏன்னா இப்படி பண்றீங்க? இருங்க இருங்க, மறுபடியும் பேசி பாக்குறேன். muppatha, புதுசா வந்திருக்காங்களா அந்த அக்கா? அந்த அக்காக்கு பேதியில போயிட்டு இருக்குதாமா. சீக்கிரமா வா muppatha.
Yes, what is this? What is mean by பேதி?
பேதி மீன்ஸ் வயித்துல புடுங்கி. கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியுங்க, ஆனா ஃபுல்லா பேச வராதுங்க.
ஏ நீ வேற கொஞ்சம் கம்முன்னு இரு. உனக்கு கன் எடுத்தாதான் நீ சரிப்பட்டு வருவ.
ஐயோ அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிட்டு இருக்கலண்ணே, வந்துருவாண்ணே. ஏ muppatha, கேக்குதா? வரையா இல்லையாடி? ஏடி, அந்த அக்கா பேதியாச்சுன்னா ஹாஸ்பிடல் போக சொல்லு, என்ன எதுக்கு பார்க்கணுங்கறாங்க? என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு இவ உயிரை வாங்குறாளே. ஏ muppatha, எனக்கும் பேதியாவது, வாடி சீக்கிரம். இது உனக்குமா? எப்படி ரெண்டு பேத்துக்கு ஒரே நேரத்துல பேதி வருது? லெட்டர் போட்டுட்டு வந்துச்சு. ஏண்டி உயிரை வாங்குற? வருவியா வர மாட்டியா? நீ வரலன்னா போடி, என் கையில நானே சாவுறேன்.
ஏய், அவகிட்ட உண்மையை உளறிட்டு இருக்க.
அண்ணா, அவ வர மாட்டாங்க அண்ணே. நீ பேசாம நீ கொன்றுங்கண்ணே. அவகிட்ட பேசி பேசி சாகுறதுக்கு உங்க கையாலேயே செத்து போலாம். ஏடி, பேதி போற போக்குக்கு இப்படி எல்லாம் உளறிட்டு இருப்பியா? கிளம்பி வர வையி. அண்ணா கிளம்பி வரேன்னு சொல்லிட்டாங்க அண்ணே, என்னை விட்டுருவீங்களா அண்ணா?
ஒருத்தி தானே கிளம்பி வரா. அடுத்த உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணு.
அண்ணா, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தாங்க இருக்கிறா. எங்க அக்கா காதுல மட்டும் இது கேட்டு இருந்திருக்கணும், உன்னை புரட்டி எடுத்திருந்திருப்பா.
எஸ், அவ என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கா.
இப்ப புதையல் தேடுறது முக்கியமா இல்ல உங்க ரெண்டு பேத்துக்கு பஞ்சாயத்து பண்றது முக்கியமா? நீ அடுத்த லேடிக்கு ஃபோன் பண்ணுவான்.
எப்பாடா, வேலை ஒரு வழியா முடிஞ்சிச்சு. நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கணும். எவ ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கக்கூடாது.
இவளா வீட்ல குழம்பு எதுவும் செஞ்சிருக்க மாட்டா, நான் மட்டும் தான் கேப்பா. சரி அட்டன் பண்ணிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். அடி என்னன்னு சொல்லு, தலைவலி தாங்க முடியல படுக்க போற, சும்மா நொய் நொயின்னு பேசிட்டு இருக்காது, அவ்வளவுதான். ஏகா ஏகா ஏகா,
ஏய் அழுகாம பேசு.
ஏன் அழுதுட்டு இருக்கிற? உன்னோட உருசை ஏதாவது அடிச்சு கிடிச்சு போட்டாங்க என்ன? வீட்ல சாப்பாடு கீப்பாடு செஞ்சியா? ஒண்ணும் செய்யல, நான் வந்து எடுத்துட்டு போவா.
ஏய் எதுக்கு இப்போ அழுகுற?
அண்ணே, ஒவ்வொரு நாளும் யார் வீட்ல தோசை நல்லா இருக்கும், யார் வீட்ல சோறு நல்லா இருக்கும்னு வாங்கி வாங்கி சாப்பிடுவேன். இன்னைக்கு நான் கேட்காமயே எல்லாரும் வந்து எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க பாருங்கண்ணே. என் மேல அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பாசம்.
ஏய் போன் எதுக்கு போட்டியோ அதை படி பேசு.
சரி சரி, நீ ஒப்பாரி வச்சிட்டு இருப்ப, சோறு குழம்பெல்லாம் சால்ட்ட கொடுத்து அனுப்புறேன், வாங்கி சாப்பிட்டுக்கோ. நான் படுக்க போறேன், நீ டிஸ்டர்ப் பண்ணாத, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். ஏக்கா, போனை மட்டும் நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்னு வைக்கா, நான் செத்து போயிருவக்கா, செத்து போயிருவக்கா. என்னடி பைத்தியம் மட்டும் உளறிட்டு இருக்கிற? நீ எதுக்கு சாகோனே? ஏக்கா உடனே கிளம்பி புதுசா குடி வந்திருக்காங்களா வடகால வீட்டுக்கு வாக்கா வாக்கா. ஏய் இப்ப அழுகாம ஒழுங்கா பேச போறியா இல்லையா? நீ ஒழுங்கா பேசலைன்னா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன்.
ஏய் ஒழுங்கா பேசு, இல்ல துப்பாக்கி எடுத்து வந்து வாயிலே சுடுவேன்.
ஏக்கா புதுசா குடி வந்திருக்கிற அக்காக்கு வயித்தால வாயால போயிட்டு இருக்குது, சீக்கிரமா வாக்கா.
What is mean by வயித்தால வாயாலை?
இப்ப ரொம்ப முக்கியம், பேசாம இரு.
வயித்தால மீன்ஸ் கக்கூசு, வாயால மீன்ஸ் வாந்தி. என்னடி சொல்ற? சரி நான் கிளம்பி வரேன். வரும்போது அப்படியே அண்ணனையும் கூட்டிட்டு வந்திருக்கா.
ஏய் சொன்னது மட்டும் செய், நான் அந்த குண்டச்சி மட்டும் தான் கூப்பிட்டேன்.
ஏ அந்த ஆள் எதுக்குடி? அந்த ஆள் என்ன டாக்டரா? என்ன வயித்தால வாயால நிறுத்திடுவாரா ஒரே நேரத்துல? நீ வேற, அந்த ஆள் வந்தா மூக்காலையும் சேர்ந்து போகும். நானே கிளம்பி வரேன்டி. அண்ணா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வராங்களாமா அண்ணா? என்ன விட்டுருங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் அவங்க வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஏக்கா எங்க வர? அடி புதுசா வந்திருக்குதுல, அந்த ஊருக்கு ஒரு வயித்தால வாயால போயிட்டு இருக்குதாமா, உமா ஃபோன் பண்ண அதான் கிளம்பிட்டேன். ஏக்கா உண்மையுமா கூப்பிட்டா? என்னையும் தான் கூப்பிட்டா. சரி என்னன்னு போய் கேப்ப வாக்கா.
என்ன யஷ் இங்கே அங்கே நடந்துட்டு இருக்கீங்க?
இன்னும் அவளுங்களை காணோம். நம்ம பிளான் எதுவும் தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல.
உங்க பிளான நேர்ல சொன்னீங்கன்னா கூட அவங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ரெண்டுக்கும் ஒண்ணுமே தெரியாது.
எப்பா பாரு, ஏதாவது சொலம்பிட்டே இருக்க, பேசுறத நிறுத்து.
சொலம்புறாங்களா? ஓ இப்படி எல்லாம் வேற இருக்கா வார்த்தைங்க? ஏக்கா புதுசா வந்திருக்கறாக்கா. ஏக்கா ஏடி அந்த புள்ள பேர் தெரியாதா? புதுசா வந்திருக்கறாக்காங்கற தெரியாதேக்கா.
மாலினி மாலினி, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து நம்ம கிளம்புவோம்.
என்ன யஷ்?
அவங்க இல்லைன்னா உஷாராயிருவாங்க.
வாங்க போலாம்.
அடி உமா, என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற? போன் கைமா. ஏ உமா, யோகாசனம் எதுவும் பண்றியாகோ? ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற? மயிர் பண்றாங்க. ஏடி எப்ப ஃபோன் பண்ணி எப்ப வந்திருக்கிற? வந்ததே பெருசு, உட்கார்ந்து எகத்தால பேசிட்டு இருக்கிறியா? ஆமா அந்த அக்காவுக்கு கூப்பிட வயித்தால போயிட்டு இருக்குதுன்னு. ஏடி முதல்ல எந்திரி, இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற? இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாருமே இப்படி உட்காருவோம்.